உடனடியான தீர்வுகள் தேவைப்படுது நோயாளர்கள் எல்லாருக்கும். அதாவது அமர்த்தி அடிக்கிற வைத்தியம்னு சொல்லி நம்ம எங்களோட ஊர் பாசையில பேசாம படுத்திருக்கணும். நான் பார்த்தேன் இந்த காணொலியில, நீங்க பார்க்கலாம்.
சில இப்போ வந்து இப்போ என்ன தேன் வந்து உண்மையாக ஒரு பொடின்ற ஒரு எல்லா ஆக்ஷனும் தேனில் இருக்குது, இருக்குது.
எல்லாம் இருக்கு என்ன?
நான் ஒரு நாள் கொழும்பில் ஒரு மருந்து கடையில் இருக்க ஒரு அம்மா கொண்டு வந்து ஒரு இந்த எவரெஸ்ட் ஹெர்பல் சிரப்பை காட்டி இந்த மருந்து இருக்கான்னு கேட்டேன். அப்போ முதலாளி என்னை பார்த்து சிரிச்சார். அப்போ எனக்கு அது ஒரு சந்தோஷம்.
இவர்தான் ஆள்.
அப்படியா?
சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு இந்த காணொளியில இந்த காலத்துல மக்கள் எல்லாம் நோய்களால் அவதியுற்று எங்கெங்க எந்த வைத்தியசாலைக்கு போய் அதை குணப்படுத்துறேன்னு யோசிச்சு கொண்டிருக்கிற இந்த நேரத்துல மக்கள் எல்லாமே வந்து இயற்கை மருத்துவத்தை நோக்கி நாடிக்கொண்டிருக்கிற ஒரு வைத்தியசாலை அது ஸ்ரீ போகர் சித்த வைத்தியசாலை என்று சொல்லி யாழ்ப்பாணத்துல கச்சேரிக்கு பக்கத்தை இருக்குது. இங்க யார் இதை நடத்தி வரேன்னு சொன்னா Usan Ganesh டாக்டர்னு சொல்லி முழுக்க முழுக்க ஆயுர்வேத சித்த ஆயுர்வேத வைத்தியசாலை. இங்க வந்து நிறைய மக்கள் வந்து பயன் பெற்றுட்டு போயினும், குணப்படுத்த முடியாத நோய்களை எல்லாம் வந்து இங்கே குணப்படுத்திட்டு போயினும். அப்ப அது இந்த ரகசியங்கள் என்ன, அந்த சித்த மருத்துவத்தில் இருக்கிற நன்மைகள் என்னன்னு சொல்லி இந்த காணொலியில நான் பதிவு செய்ய இருக்கிறேன். முக்கியமா இது வந்து நிறைய பேருக்கு பயனுள்ள ஒரு காணொலியா இருக்கிறதால ஏழு மாணவரை மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. இப்ப வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இப்ப இந்த தீராத நோய்களை எல்லாம் தீர்த்து இந்த மாவட்டத்தில் இருக்கிற நோயாளர்களுக்கு ஒரு இடமே சரிவரான்னு சொல்லி இங்கே வாரவர்களுக்கு மருந்தளித்து அவையை குணப்படுத்தி அனுப்பக்கூடிய எங்களோட யாழ் மாவட்டத்தின் ஒரு பெருமை கணேஷ் டாக்டரோட தான் கதைக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த காலத்தில் எல்லாருக்குமே ஒவ்வொரு ஒரு நோய்கள், அவை உணவு பழக்க வழக்கம், உடற்பயிற்சியின்மை, அப்படியான பிரச்சனைகளால் ஒவ்வொரு ஒரு நோய்களால் அவதியுற்று எல்லா இடமும் சுற்றி போட்டு கடைசியாக எங்களுடைய ஆரம்ப இடம் ஆயுர்வேதம் சுதேச மருத்துவத்துறைக்கு வார நிறைய பேர் இருக்கணும். இந்த இடத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன், இந்த ஆயுர்வேதம் என்றதில் சில பேருக்கு தெளிவில்லை. இது ஆரம்பம் என்ன சார்?
ஆயுர்வேதம் என்றது வந்து ஒரு, அதாவது ஒரு சுதேச மருத்துவத்தில் ஒரு பகுதி ஆயுர்வேதம். அந்த சுதேச மருத்துவம் என்று சொன்னால் அதில் மூன்று, இலங்கையை பொறுத்தவரையில் மூன்று விதம் இருக்குது இங்கே.
ஆமாம். ம்
ஒன்று வந்து சித்த, யுனானி, ஆயுர்வேதம்.
ம் ஆமாம்.
ஆயுர்வேதம் பொதுவாக சிங்கள மக்களால் பயன்படுத்தப்பட்டு கொண்டு வர்றபடியாக ஆயுர்வேதம்.
ம்
சித்த வந்து தமிழுக்குரியது, யுனானி வந்து முஸ்லீமுக்குரியது.
ம் ம்
அப்போ இதில் நாங்கள் சித்த தான் இங்கே சித்த, அதாவது இப்போ இங்கேருந்து வெளியேறாக்கள், அதாவது இப்போ யூனிவர்சிட்டியால் வெளியேறாக்கள் சித்த என்று சொல்கிறது.
சித்த. ம் சித்த மருத்துவம்.
ஆனால் ஆரம்ப காலத்தில் இங்கே வந்து சித்த ஆயுர்வேதம் எல்லாம் கலந்திருந்தபடியால் சித்த ஆயுர்வேதம் என்ற முறை பாவிக்கப்படுது.
ம்
அதே நேரம் சித்த என்று பயன்படுத்தப்படுது, தனி ஆயுர்வேதம் என்று பயன்படுது.
ம்.
மக்களால் இப்போ இதால் மக்கள் எல்லாத்தையும் ஒரு தமிழ் வைத்தியம்னு சொன்னால் ஆயுர்வேதம் என்று சொல்லிவிடும்.
குழப்பிக்கொள்ளிடும். ஆயுர்வேதம்.
ஆனால் இது வந்து தமிழருக்குரியது சித்த.
ஆ. சித்த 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 தமிழர்களுடைய ஒரு தொன்மையான மருத்துவம்.
சித்த தமிழர்களுடைய ஒரு தனியானது தான் சித்த.
இது ஆரம்ப இடம் இந்தியாவா?
ஆரம்பம் இந்த தென்னிந்தியாவில் தான் இந்த சித்த.
தென்னிந்தியா. ம்.
இப்போவும் எங்களுடைய மேற்படிப்புக்காக எங்களுடைய மாணவர்கள் வந்து இந்தியாவில் தான் அதை செய்கிறார்கள். தோற்றிடம் வந்து இந்தியா தான்.
ம்.
ஆரம்பத்தில் ஆயுர்வேதம் வந்து வட இந்தியாவில இருந்து இங்கே சிங்கள மக்கள், அதாவது பாலி மக்களுக்கு இங்கே கொண்டு வரப்பட்டது, கொண்டு வரப்பட்டது.
இங்கே வந்தவர்கள் தான் என்ன கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கும் இலங்கையில் சகோதர இனத்தில் சிங்கள மக்கள்கிட்ட தமிழ் மக்களிலும் பார்க்க அதிகமாக இந்த வைத்தியத்துறைக்கு சரியான செல்வாக்கு இருக்குது.
ம்.
அதுவும் முன்னாள் ஜனாதிபதி நான் நினைக்கிறேன் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வந்த பிறகு இந்த மருத்துவத்துறைக்கு சரியான அந்த நேரம் சப்போர்ட் கொடுத்தா நான் பார்த்துருக்கிறேன். அந்த அது அது
ஆமாம், அது சரியாக இருக்கலாம். ஓ ஓ அதை வந்து உண்மையாக எஸ்எல்ஏபி காலங்களில் ஒவ்வொரு முறையும் எடுத்து பார்த்தீங்கள் என்றால் அந்த அந்த கட்சி ஆள்ற நேரங்களில் ஆயுர்வேதத்துக்கு கூடுதலான முக்கியத்துவம் கொடுத்து ப்ரையாரிட்டி கொடுத்திருப்பினோம்.
ம் உண்மையாக ப்ரையாரிட்டி கொடுத்தது.
அது வந்து நீ அவைந்த ஒரு சில வேளை
அவர்கள்ட்ட தனிப்பட்ட விருப்பங்களா இருக்கலாம், அவங்களோட நம்பிக்கைகள்.
தனிப்பட்ட விருப்ப நம்பிக்கைகளாக இருக்கலாம். இப்போ சிங்கள மக்களை பொறுத்தவரையில் பொதுவாக இந்த இடத்துல அது அவர்கள் கூட தமிழ் மக்களை விட கூட விரும்பி இருக்கிறார்கள். ஆனால் அந்த நிலை இப்போ கொஞ்சம் மாறி இங்கேயும் தமிழ் மக்களும் கூட சித்தவை நாடி வாரது இருக்குது.
தமிழ் மக்களும் இப்போ இதாண்டிடும் கூட இயற்கையோட சேர்ந்து வாழ்றதுக்கு இப்போ தமிழ் மக்களுக்கு பிடிச்சிருக்கு. அதுக்குரிய சான்று வந்து நீங்கள் வெளியிலே பார்த்துருப்பீங்க, நிறைய வாகனங்கள் இங்கே நிற்கிது. கச்சேரிக்கு கிட்டவா இந்த அட்ரஸை ஒருக்கா சொல்லி விடுவோமா? நிறைய நோயாளர்கள் Usan Ganesh டாக்டர் என்று தான் தெரியும். ஆனால் அவர் யாழ்ப்பாணம், தெல்லிப்பளை போன்ற இடங்களுக்கெல்லாம் வாரவர். உங்களோட யாழ்ப்பாண அட்ரஸ், அதே மாதிரி வடமராட்சி, அதே மாதிரி உசனில் எங்கெங்கே உங்கள்ட்ட வைத்திய சேவையை பெற்றுக்கொள்ளலாம்ன்றதையும் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டு மேற்கொண்டு நாங்கள் கதைப்போம்.
வடமராட்சியில். இல்லை, கொடிகாமத்தில் சாதாரணமாக நாங்கள் தெரியும்.
தெரியும், அது தெரியும்.
இங்கே வந்து கச்சேரியில் வந்து இந்த பேரும்பிநாயன் ரோட் சொல்லி கச்சேரி பின்புறமாக அந்த பேரும்பிநாயன் பக்கத்தில் இருக்குது.
தண்டவாளத்துக்கு நேர பக்கத்து
பெரும்பிநாயன் ரோட்டில் அந்த அதாவது பெந்திகோ சர்ச் தாண்டின பிறகு அந்த
அந்த ஒழுங்கா இருக்குது. அதாவது யாழ்ப்பாணத்திலேருந்து நீங்கள் ஏனையின் ரோட்டால வரைக்கும் இடது கை பக்கத்தில் அந்த ஒழுங்கை இருக்குது. அதுக்குள்ளே வந்தால் போகர் வைத்தியசாலை என்று இருக்குது. இந்த இடத்த உங்களோட வைத்தியசாலை என்ற பேரை கேட்டோன்னு தான் எனக்கும் ஞாபகம் வருது. பழனி முருகனை நவபாஷாணத்தில் வடித்த ஒரு சித்தர் போகர் சித்தர்.
போக சித்தர்.
அவற்றை பேரை வச்சிருக்கிறீங்க. ஒரு பவர்ஃபுல்லாகவும் இருக்குது.
ஆ
நிறைய அந்த நோயாளர்கள முகத்தில் ஒரு ஷைனிங் கொண்டு அவர்களுக்கு ஒரு திருப்தியாக போகிறார்கள்.
ஆ
அது என்ன அந்த பேர் என்ன?
அது வந்து உண்மையாக நான் முருகன் ஒரு பக்தன், உங்களுக்கு தெரியும் முருகன் பக்தன்.
உசன் முருகன்.
அதே நேரம் பழனி முருகன்கிட்டே அடிக்கடி போய்கொள்வது. அது அப்போ இதால் அந்த பழனி முருகனுக்கும் இந்த சித்தருக்கும் நெருங்கிய தொடர்பு அங்கே இருக்குது அவற்றை இது.
ஆ சரி,
அப்போ அதால் எனக்கு அதை வைக்க வேணும் என்ற ஒரு இது இருந்ததால் போகர் வைத்தியசாலை.
நிச்சயம். சரி, தொடர்ந்து கதைப்போம்.
ம்.
இப்போ எங்களுக்கு உடனடியான தீர்வுகள் தேவைப்படுது நோயாளர்கள் எல்லாருக்கும்.
ஆ
அதாவது அமர்த்தி அடிக்கிற வைத்தியம்னு சொல்லுவீங்க எங்களோட ஊர் பாசையில்.
ஆ ஆ
எங்களுக்கு சிலோவாக மாறுறதோ அல்லது பக்க விளைவு இல்லாமல் சிலோவாக மாறுறதை விட எங்களுக்கு எல்லாருக்குமே உடனே பணக்காரனாகணும், அதே மாதிரி உடனே வைத்தியம் சுகப்படணும்னு யோசிக்கிற இந்த காலத்தில் வெஸ்டர்ன் மருத்துவத்துறையில் உடனடியாக தீர்க்கிற இயல்புகள் அதிகமாகவும், ஆயுர்வேதத்தில் நீண்ட காலத்தில் பக்க விளைவு இல்லாமல் நோயாளர்களுக்கு நிறையவே நன்மை கொடுக்கிற விளைவுகளாகவும் இருக்குது. எனக்கு ஒரு ஆசை, இந்த ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு வைத்தியம் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி.
உண்மைதான். நீங்கள் கதைக்கிறது சரியான விஷயம்.
ம்
ஆனால் வந்து இப்போ உண்மையாக இது நாங்கள் அந்த உடனடியாக என்று சொல்கிறது சரியான ஒரு விஷயம்தான். ஆனால் உடனடியாக மக்களின் தேவையும் சிலது அப்படித்தான் இருக்குது.
ம் அதுவும் சரிதான்.
ஏனென்றால் மக்கள் இப்போ அவர்களோட வாழ்க்கை நிலையிலே அவர்கள் அடுத்த நாளை வேலைக்கு போகணும், அடுத்த நாளை செய்யணும் மண்டைக்குள்ள இதை ஆறுதலாக இதில் வந்து மினக்கட்டு இப்போ காய்ச்சலோ அதுகளுக்கு எடுத்துக்கொண்டிருக்க முடியாது.
வாழ்க்கை தரம். ம் சரி,
ஆகவே அது மேலத்திய வைத்தியம். மற்ற சில தொற்றுகள் வந்து மேலத்திய வைத்தியத்தால் முடியும் என்ற உண்மையும் இருக்குது.
உண்மை உண்மை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள்.
சில அது நிச்சயமாக உண்மை.
ஏன்
ஏனென்றால் எல்லாம் நாங்கள் செய்வோம், எல்லாம் நாங்கள் செய்வோம் என்ற ஒரு இருக்கிறது. படுவது சரியா இதுல இருந்து அது முன்னேற்றம் அடைஞ்சு வந்தவை.
இதிலிருந்து வந்தது தானே, அதுவும் முன்னேற்றம் அடைஞ்சு வந்தது தானே.
ஆனால் முன்னேற்றம் அடைஞ்சு வரைகள் அதில் சில தாக்கங்கள் இருக்கும். ஆனால் மேலத்திய வைத்தியம் மக்களுக்கு மிக இன்றியமையாத ஒன்றா இருக்குது.
ம்
ஆனால் இப்போ எங்களை பொறுத்தவரையில் இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்டது போல நான் நினைக்கிறேன் 1987ஆம் ஆண்டு சுதேச மருத்துவ நூல் வெளியீட்டில் பேராசிரியர் நந்தி அவர்கள் ஒரு
ம் ம் வாழ்நாள் பேராசிரியர். ம் சிவஞான சுந்தரம்.
வாழ்நாள் பேராசிரியர் சொன்னார், சிவஞான சுந்தரம் சார், அந்த என்னோட சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்தில் அவர் உரையாற்றேக்க அவர் சொன்னார், அதாவது இப்போ வேறு நாடுகளை உதாரணம் காட்டி ஒரே கூரையின் கீழே ரெண்டும் இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும்.
ம் உண்மையில் என்ன
இதைத்தான் நடைமுறைப்படுத்துறதுக்கு பல பேரோட கதைச்சிருக்கிறேன். ஆனால் அது ஈடு செய்ய இல்லாமல் இருக்கு. ஒரு காலத்திலேயே அது சரி வரும் என்று. அது அந்த வகையில் அது நிறைவேறும் என்று நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா
ஏனென்றால் அதாவது பரஸ்பரம் இப்போ குரோனிக் டிசீஸ்கள் சிலது இருந்தால், இப்போ வாதங்களோ அல்லது சில தோல்வியாதிகளோ சில சுவாச நோய்களோ இருந்தால் அது அதால் இயலாத இதில் இங்கே விடலாம்.
ஐக்கியம். ம் ம் ம்
அதே நேரம் இவர்கள் அக்யூட்டான டிசீஸை அங்கே ரிவர் பண்ணி விடலாம்.
ம்
அப்போ ஒரு எங்களோட ஒரு கட்டமைப்பு மாதிரி ஒரு ஒரு ஒவ்வொரு இடங்கள்லையும் இருக்கிற வைத்தியசாலைகளில் ரெண்டும் சேர்ந்து இருக்குமாக இருந்தால் அது நல்ல முன்னேற்றத்தை
நிச்சயமா. ம் நிச்சயமா நிச்சயமா. அந்த தொற்றுக்கள், விபத்துக்கள், அந்த உடனடியான பிரச்சனைகளுக்கு அவையே கை காட்டிட்டு நீண்ட கால பிரச்சனைகளுக்கு இது வரைக்கும் நல்லது.
பிரச்சனைகள் பக்க விளைவு இல்லாமல் செய்து கொண்டு போகலாம்.
நிச்சயமா சார். இப்போ இந்த வைத்தியத்துறையில் நீங்கள் நீண்ட காலமாக பயணித்து வரைக்க நிறைய நிறைய சித்த ஆயுர்வேத மருந்துகள் எவரெஸ்ட் தயாரிப்பினூடாக இந்த சமூகத்துக்கு கொடுத்து கொண்டு வாரீங்க. நான் கூட நீலியாதி என்ன தான் இன்றைக்கு வச்சுட்டு வரேன் சொடுவுக்கு. எனக்கு நல்லாவே அதை ஆன்சர் பண்ணுது. அப்போ அது எனக்கு அது ஒரு தோன்றிது, இது இந்த ஆரம்பங்கள் என்னென்று ஒருக்கா போய் சேர ஒருக்கா கிண்டி நானும் கொஞ்சம் படிப்போம்னு சொல்லி. இதுகளில் மீதான ஆர்வம் உங்களுக்கு ஒரு டாக்டராக வரக்கு முன்னமே சின்னலே இருந்ததா அல்லது?
இல்லை, அப்படி அல்ல.
ம்
நான் இது படித்து கொண்டு இருக்கைக்குள்ள நான் நினைக்கிறேன், நான் 2ஆம் ஆண்டு சித்த மருத்துவ மாணவராக பயின்று கொண்டிருக்கேன். சித்த மருத்துவ மாணவராக பல்கலைக்கழகத்தில் பயின்று கொண்டிருக்கேக்குள்ள எனக்கு இந்த மருந்துகள் செய்கிறத நான் அங்கே பக்கத்தில் உள்ள ஆயுர்வேத வைத்தியசாலையில் எங்கட போய் பார்க்குறேன்.
ம் பார்ப்பீங்க.
இப்போ பார்க்க அதில் அந்த செய்கிற முறையில் எனக்கு சரியான ஒரு விருப்பம்.
ம் ம்
அப்போ நான் முதல் முதல் நான் எல்லாருக்கும் சொல்கிறது, நான் அந்த ரோக நிகழ்ச்சின்ற இது செய்யக்கல நான் அதை பார்த்துட்டு வந்து எங்களோட கேம்பஸ்லேயே அப்போ நாங்கள் தங்கியிருந்த நேரம் அந்த கேம்பஸ்லேயே அந்த இதை நான் செய்து தனிப்பட ஓ 2வது வருஷத்துலேயே அந்த மருந்தை பார்த்தது அவ்வளோ பண்ணி வந்து செய்து நான் அதே முறை இந்த குரு இருக்கிற டாக்டர் சபாநாதன் என்ற அவருக்கு நான் அதை கொடுத்து அவர் பேஷண்ட்டுக்கு கொடுத்து அதில் இருந்து எனக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் காசும் தந்தவர் அந்த மருந்துக்கு.
ம் ம் அப்பயே செய்துட்டீங்க. ம். ம். ஆ.
அவை எனக்கு அந்த அந்த நேரமே அந்த மருந்து செய்ய வேணும், மருந்து எனக்கு அந்த நினைச்சதை அதை அதை செய்ய வேணும். ஆனால் இது வந்து உண்மையாக நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு மருந்து உற்பத்தி என்பது ரொம்ப பெரிய இது.
பிளேஸ் இல்லை, அது தெரியும். கஷ்டம் கஷ்டம்.
ஆனால் அதில் அதுக்கு நான் கொடுத்த விலையண்டா மிக அதிகம்.
கெமிஸ்ட்ரி தானே. ம்.
அதாவது நட்டம் தான்.
சில நட்டம் தானே.
இதுவரை கூட பெரிய அளவிலே அதில் ஏர்ன் பண்ணினதா இல்லை.
மலிவாக தானே கொடுக்குறீங்க, 300 ரூபா அப்படி தானே விற்கிறீங்க.
ஆனால் ஆனால் உண்டு எனக்கு அந்த மருந்துகள் இந்த இந்த எவரெஸ்ட் பேரை கேட்டு சிலர் வேண்டுறீங்க. உதாரணமாக நான் ஒரு நாள் கொழும்பில் ஒரு மருந்து கடையில் இருக்க ஒரு அம்மா கொண்டு வந்து ஒரு இந்த எவரெஸ்ட் ஹேர்பல் சிறப்பை காட்டி இந்த மருந்து இருக்கான்னு கேட்டேன். அப்போ முதலாளி என்னை பார்த்து சிரிச்சார். அப்போ எனக்கு அது ஒரு சந்தோஷம்.
இவர் தான் ஆள்.
அப்படியான ஒரு சந்தோஷத்தை நாங்கள் இதில் எதிர்பார்க்கிறோமே தவிர ஒரு
இல்லை, அது ஒரு ஒரு இசையமைப்பாளருக்கு ஒரு பாட்டை செய்துட்டு போய் ஆக்கள் கேட்டுட்டு நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
அப்படி ஒரு எவரெஸ்ட்.
எனக்கே தெரியாது எவரெஸ்ட் உங்களுடையண்டு. நான் புத்தூர்ல இருந்து உசனுக்கு வந்த அப்புறம் தான் தெரியும் அது உங்களுடையன்னு சொல்லி.
ஆமாம். அப்போ அது இப்போ கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னம் 1997ஆம் ஆண்டு இது பதிவு செய்யப்பட்டது.
அப்போ இருந்தால் சரிங்க. ம்.
பிறகு கொஞ்சம் அந்த பிரச்சனைகளால் கொஞ்சம் பதிவு நிப்பாட்ட சில
எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா சார்? ஏன்னா வெளிநாட்டாக்களுக்கு இந்த கிரந்தி எண்ணெய்களை எல்லாம் ஆசைப்படி நம்ம தங்களோட பிள்ளைகளை கொடுத்து விட சொல்லி இங்கேருந்து போகுது
ஆனால் உண்டு இங்கேருந்து போகுது, ஞாபகம் போகுது. ஆனால் சில நிறு கம்பெனி வேறு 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 கம்பெனி இந்த சந்தனாதி எண்ணெய்களை எங்கள்கிட்ட எடுக்கணும், சில மருந்துகளை அங்கே எடுத்து அங்கே சேல்ஸுக்கு போயிடும்.
அடுக்கணும். சரி.
ஆனால் அந்த எங்களுக்கும் உண்மையாக அது வந்து ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் அது மிகவும் ஒரு சிரமமான பணி தான்.
ஏனண்டா பொருளாதார ரீதியாக எல்லாம் பில்லு என்ன?
பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கஷ்டம். விலை சரியான மெட்டீரியல்ஸ் விலையா அப்போ அந்த அளவுக்கு மக்களுக்கு கொடுக்க இயலாது. அப்போ லேபர் சார்ஜுகள் அதிலெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் அது தொடராது, இவ்வளவு காலமும் தொடர்ந்து கொண்டு வருது.
நிச்சயமா வாழ்த்துக்கள் சார். அது ஒரு சேவை தானே செய்கிறீங்க.
97ஆம் 97ஆம் ஆண்டுலேருந்து இப்போ 24 25 வந்துட்டுது.
நிச்சயமா
இப்போவும் நான் அதில் விடையில்லை.
செய்து கொண்டு இருக்கிறீங்க,
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 48 மெடிசனுக்கு மேலே நான் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
நீங்களும் செய்கிறீங்க. நிச்சயமா வாழ்த்துக்கள் சார். இந்த இடத்துல இந்த கிரந்தி எண்ணெய் வைக்க ஊர்வழிய கதைப்பினும் இந்த குழந்தைகளுக்கு கிரந்தி எண்ணெய் வைக்கிறது.
ஓ
இந்த கிரந்தி எண்ணெய் வைக்கிறது எதிர்காலத்தில் தூர நோக்கில் அவர்களுக்கு வார NCD நான் கம்யூனிகபிள் டிசீஸை ப்ரிவென்ட் பண்ணும் அந்தளவு மூலிகைத்தன்மைகள் அதில் இருக்குன்னு சொல்லி முடி வளர்ச்சி அதே மாதிரி இது ஈவன் யாரோ சொல்ல கேள்வி அந்த விஞ்ஞான தன்மை எனக்கு தெரியல, சலரோகம் அதுகளை கூட தடுக்கிற மாதிரியான இயல்புகள் மேபி யாராவது ரிசர்ச் ஃபைண்டிங் செஞ்சிருக்கலாம்.
இல்லை இருக்கலாம். ஆனால் இப்போ நான் சொல்கிறது வந்து இப்போ ஜென்ரலாக யோசித்தால் இப்போ நாங்கள் ஒரு ஆயிலை வந்து போட்டு மசாஜ் பண்ணி சின்ன பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு போட்டு நாங்கள் அது மசாஜ் பண்ண எல்லா இளையங்களுக்கும் வந்து பிளட் சர்க்குலேஷன் சரியாக போகுது.
அதுன்ற விளைவு அது. ம். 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 ம்.
மற்றது நாங்கள் அந்த முந்தின முறையில் இப்போ எண்ணெயை போட்டு நாங்கள் ஒரு காலமே ஒரு காலை வெயிலில் அந்த பிள்ளைய ஒரு பாய் தடுக்கில் படுத்தி வைப்போம்.
ம்.
அப்போ சூரிய ஒளி படைக்க விட்டமின் டி தொகுக்குது.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த முக்கியமாக எலும்புகளின் முக்கியமான இதுக்கு 3 கல்சியமும் விட்டமின் டி அவசியம்.
டி தானே, கால்சியம் டி தான். ம்.
அதே நேரம் அந்த அந்த இதுக்கு வந்து இந்த எங்களோட கிரந்தி எண்ணெய் ஒரு இம்யூனா தொழிற்படுது, ஒரு ரெசிஸ்டண்டாக நோய் எதிர்ப்புகளுக்கும் அது தோல்வியாதியல் மற்றது அதே நேரம் நடுக அந்த பிள்ளையை போட்டு தாய் கால மேலே அதுக்கு இல்லைன்னா கப்பி கையை பிடிச்சி சண்டைக்குள்ள அந்த சுரப்பியலும் நல்ல வேலை செய்யக்கூடிய
ஆ ஓகே. ம். வளர்த்தி விட்டா, அதாவது நீங்கள் ரெண்டு விதமாக சொல்லுறீங்களா? அதாவது எங்களோட உடம்பை தூண்டுறதுக்கு ஒரு காரணியாக இருக்குன்னு சொல்கிறீங்களா என்ன?
தூண்டுறதுக்கு ஒரு காரணம்
நல்ல விஷயம், நல்ல விஷயம். அந்த முக்கியமாக அந்த தூண்டியாக செயற்படுது என்ன?
தூண்டியாக செயல்படும்.
எங்களோட உடம்பு தான் எங்களுக்கு நோய், நீங்களும் அதைத்தான் செய்கிறீர்கள் என்ன?
நாங்களும் அதைத்தான் செய்வோம்.
நிச்சயமா. அநேகமாக வேறு மருத்துவ முறைகளில் வந்து அந்த மருந்து செய்யும், ஆனால் இதில் வந்து உடம்பால் தூண்டப்பட்டு அது ஒரு நல்ல விஷயம், பக்க விளைவுகள் இல்லை.
தூண்டப்படும் எங்கட என்சைம்ஸ்கள் சுரப்புகள் தூண்டப்படும். தோல் வந்து தோலுக்கு வந்து நல்ல சக்தியை கொடுக்கும். அப்போ தோல் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும்.
நிச்சயமா
தோல் நோய் வராது. அப்படியான இதுகள்.
நிச்சயமா சார். இந்த இடத்த இந்த குளிர் நாடுகளில் வாழ்கிறாக்களுக்கு இந்த சூரிய ஒளி பிரச்சனை இருக்குதானே, அதால அவர்களுக்கு அந்த எலும்பு பிரச்சனை எழுதல் கூட இருக்குது.
ஆமாம் ஆமாம். எலும்பு பிரச்சனை கூடுதலாக வாரது
அந்த வெளிநாடுல இருந்து பார்க்குற உறவுகள் அவைக்கு ஒரு ஆலோசனை மாதிரி இருந்தால் அதை எடுக்கத்தான் வேணும். என்ன
அடுக்க சூரிய ஒளியாகவே அந்த கடல் குளியல்னு சொல்லி போய் அந்தந்த காகங்களில் வெளிக்கிட்டு வாரது இங்கே வாரது எல்லாம் அந்த உண்மையாக அந்த இதுதான் அவைகளுக்கு அந்த சூரிய ஒளி சில நாடுகளில் சூரிய ஒளியே 3-4 மாதத்துங்களுக்கு காண இருக்காது.
இருக்காது நோர்வே.
அப்போ அதெல்லாம் ஒரு விட்டமின் டி குறைபாடுகள் வேறு வேறு எதிர்ப்புகள் குறைவுகளுக்கு ஒரு இதாக
அப்போ அவை கால்சியம் விட்டமின் டி எல்லாம் வெளியிலிருந்து எடுத்தா தான் நல்லது.
எடுத்தால் தான்.
நிச்சயமா. இந்த இடத்துல இன்னும் ஒரு கேள்வியை நான் கேட்கலாம் என்று நினைக்கிறேன். இங்கே நீங்கள் அக்குபஞ்சர் வைத்தியமும் செய்கிறீங்கள், அதன் அடிப்படை என்ன சார்?
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அக்குபஞ்சர் தொடர்பாக நிறைய ஓ ஓ
இல்லை, தியரி வேறு. அதாவது வந்து இப்போ நாங்கள் இந்த இதில் எங்களோட சித்தவில் வாத வித்த கபமண்ட மாதிரி அக்குபஞ்சத்துலேயும் அப்படி ஒரு தியரி இருக்குது.
அது சைனீஸ் அடிப்படை.
சைனீஸில் அது தோன்றினது தோன்றுறோம்.
அதுவும் நீங்கள் உடம்பை தான் தூண்டுறீங்களா என்ன?
அது இங்கே வந்து வர்மம்ன்ற இதில் ஆரம்ப காலத்தில் பயிற்றப்பட்டு வந்தது. அது கொஞ்சம் மாடர்னைஸ்ட் ஆகி அது மாடர்னைஸ் ஆகி சைனீஸ்ல தொடங்கினது.
ம். இந்த ஏழாம் அறிவு படத்தில் வர ம்
அங்கே அந்த மேலே உள்ள படத்தில் அதில் உள்ள
நீங்கள் நினைக்கிறீங்க ஐயா சைனீஸ் ஒரு ஆள் தான் பக்கத்தில் நிற்கிறாங்க.
நினைக்கிறோம் அது மினிஸ்டர் மற்ற அவர் வந்து அவர் தான் இந்த கொரியன் ப்ராஃபர் ஆள், south Korean prof.
ஆ okay யா
அவர் தான் எங்களுக்கு ஒரு நான் நினைக்கிறேன் 2009 முடிஞ்சு 2009ஆம் ஆண்டளவில் எங்களுக்கு கைதிரி ஹாஸ்பிட்டலில் ப்ராஃப் டிபார்ட்மெண்ட் ஒதுக்கி விட்டது. ஒரு 20-21 டாக்டர்ஸ் அதில் பயிற்றுவிக்கப்பட்டவை.
ம்
பயிற்றுவிக்கப்பட்டு அப்புறம் அவரால் எண்ணப்பட்டு இது பிஎம்எஸ்சிஹெச்சில் அந்த கன்வெகேஷன் நடந்தது.
ம்
அப்போ அவற்றை வழிமுறையின்படி நாங்கள் அந்த அக்குபஞ்சரை செய்கிறோம். உண்மையாக அக்குபஞ்சர்ன்ற முறை வந்து அதிசயிக்கக்கூடிய வகையில் இருக்குது.
யா
ஏன்னா இப்போ கூடுதலாக எங்கட நரம்பையே தூண்டி, இப்போ பெயின் என்று சொன்னால் எங்கட நரம்பு முடிச்சுகள் இருக்குது.
எப்படி சார் அது குணப்படுத்துது? ம்
அந்த நரம்பு முடிச்சுகளை தூண்டி அதில் அந்த எண்டோகிரைன் எங்களுடைய இதிலே எண்டோகிரைன் அகஞ்சுரப்பியல் வந்து சுரக்கப்பட்டது.
அகஞ்சிருப்பீங்க. ம்
அது சுகர் அதுகளை கூட போட்டுட்டு நாங்கள் பார்க்கல குறையத்தான் காட்டுது.
குறையதான் காட்டுது.
ஆகவே இப்போ ஆர்த்ரைட்டிஸ் பெயினுகளோ லோவர் பேக் பெயினோ சைட்டிக்காவோ இந்த பலதரப்பட்ட பேஷண்ட் இங்கே வரையணும் எல்லாம் மேலே சுகமண்டபடியாக தான் அதை வந்து தொடர்ந்து அதை கேட்கணும்.
ம் ஓ பார்த்தேன்.
ஆரம்பத்தில் ஊசி எந்த ஊசி அந்த தப்பான சில அபிப்பிராயங்கள் ஓ இல்லை அந்த சில இப்போ வந்து இப்போ என்ன சொல்லுவாங்க, சிலர் வந்து இந்த அக்குபஞ்சரை பற்றி ஒரு தப்பான இது, அதாவது இதில் ஊசியால் குத்துறதால கிட்னி டிசீஸ் வரும் அப்படின்னு.
ம் இல்லை ஒருத்தருமே கத்தையில் பேசாமல் படுத்திருக்கணும். நான் பார்த்தேன் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். ஊசியால் குத்துறதாம்.
கிட்னி டிசீஸ் வாரது இப்போ இன்ஃபெக்ஷன்கள் போகக்கூடிய இப்போ நாங்கள் அதை வடிவ சர்ஜிக்கல் ஹாஸ்பிட்டாலே அந்த இடங்களை இரண்டு கிருமி தொற்று இல்லாமல் அதை ஒழுங்காக நீட்டாக செய்ய வேணும்.
ம் ம்
செய்யக்குள்ள வந்து சரியான இடங்களில் சரியான முறையில் பயிற்றுவிக்கப்பட்ட வைத்தியர்களால் செய்யக்குள்ள அதில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்.
ம் ம்
மற்றது பக்க விளைவுகளும் இல்லை. தேவையில்லாத உள் மருந்துகள் எடுக்கவும் தேவையில்லை. எந்த மருந்துனாலும் எடுக்கிற எங்கங்களும் ஆக்டிவாக இருக்கும்.
ம் எங்கட அங்கங்களும் அப்படியே இருக்கும், என்ன ஆக்டிவாக இருக்கும்.
அது பழக்கப்பட்டவர்கள் அந்த டேர்னுக்கு வருவார்கள். அந்த அந்த பூஸ்டர் மாதிரி வந்ததை போட்டுட்டு போவார்.
நிச்சயமா.
ஓகே.
உங்கள்கிட்ட என்னென்ன நோய்களால் அவதியுறாக்கள் இங்கே வந்து இந்த சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்றதையும்.
கூடுதலாக ஆர்த்தரைட்டிஸ், மூட்டுவாதங்கள், மற்றது இந்த சைட்டிக்கான்னு சொல்லி இந்த அதாவது தண்டுவாதம் என்று சொல்கிறது, அது வந்து அதுவும் ஞான பேர் இப்போ இந்த வேலை செய்கிற ஆட்கள் கூட பேரம் தூக்குற ஆட்கள் அவைகளுக்கும் இந்த பாடி வெயிட்டோ எங்களோட பாடி வெயிட்டு எங்களோட ஸ்பைனல் கோட்டில் பேரத்தை கொடுக்கல அந்த போன் நசிவு வரைக்கல ரைட், அது லோவர் பேக் பெயினுக்கு அது ஒரு முக்கியமான காரணம்.
மூட்டுவாதம். ம் ஆ ம் பாடி வெயிட்டும் அதுக்கு ஒரு காரணமா சார்? எங்கட மோட்டார் சைக்கிள் தூரம் ஓடுறோம். ம்
இப்போ அதுகளுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் நாங்கள் வேறு ஒன்றுமே போடாமல் அட்லீஸ்ட் அந்த மசாஜ் ஆயில் தெரப்பி கூட இல்லாமல் அதில் சுகப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
சரி, உங்களால் செய்யப்படுற மருந்துகளில் எங்களோட பார்வையாளர்கள் அதை எடுத்து பாவிக்கிற இதுகள் இருக்கலாம்.
ம்
எவரெஸ்ட் கிரந்தி என்ன, அதே மாதிரி மிச்ச விடயங்கள் அதையும் சொல்லலாம் இந்த இடத்துல.
எவரெஸ்ட் கிரந்தி என்ன, மற்ற எவரெஸ்ட் இருமல் பாணி என்று ஹெர்பல் காஃப் சிரப் என்று வருது, எவரல் பொன்னாங்கானி என்று வருது, எல்லா இடமும் இருக்கலாம்.
ஆமாம், சகல பாமசியிலையும் எடுக்கலாம்.
மற்ற குமாரிக்கா சந்தனாதி என்று சொல்லி வருது.
ம்
மற்றது மற்ற சூரண வகைகள் தாளிசாதி அந்த அந்த மருத்துவ சூரணங்கள் எல்லாமே வருது.
சரி,
மற்றது பொடி வெயிட்டை குறைக்கிற திரிதோசா என்ற ஒரு டேப்லெட் வருது. அதாவது அந்த பொடி வெயிட்டை குறைக்கும், பக்க விளைவு இல்லாமல் அது வருது.
பாடி வெயிட்டை குறைக்கும், பக்க விளைவு இல்லாமல்.
மற்றது ஸ்பெஷலாக தாளங்காய் என்ன வருது, அது எங்களோட முறை தான் உண்டு தாளங்காய் ஐயோ ஆத்தரைட்டிஸ் தான்.
அது என்னதுக்கு யூஸ் பண்ணுறது? இந்த தாழை மரம் இருக்குது தானே, அன்னாசி மாதிரி காய்க்கும் அது.
அது எங்கட யாழ்ப்பாணத்துக்குரிய ஒரு ஸ்பெஷல் தான்.
ஓ, அது என்னதுக்கு?
என்னையும் அதையும் மூட்டு வாதங்கள் எல்லாத்துக்கும் அது ஜாயின்ட்களுக்கு அது
மூட்டு வாத்துக்கு என்ன? நிச்சயமா சார். இந்த இடத்துல இப்போ காய்ச்சல் தடிமன் மாதிரி என்ன ஒரு விஷயம் வந்துட்டு புற்றுநோய். இந்த புற்றுநோய்களை பற்றி ஒரு சிறிய விளக்கமும், அதுக்கு இந்த ஆயுர்வேதத்தில் நீங்கள் என்ன இன்டர்வென்ஷன் இங்கே வந்தால் என்ன ஸ்டேஜில் வர வேணும், அதுகளையும் ஒரு.
புற்றுநோய் இல்லை, புற்றுநோய் என்று சொல்லி வர்றது வந்து அது உண்மையாக ஒரு அன்னோன் கோர்ஸ், இதுவரை கோர்ஸ் கண்டுபிடிக்கப்படாத ஒரு விஷயம்.
உண்மைதான், உண்மைதான், உண்மை.
இப்போ எங்கடையில வந்து சில சொல்லல சில தோஷங்கள் அதிகரிக்கிறதாலேயும் சில இதனாலேயும் வருது.
ரிஸ்பெக்டர் என்னன்னு சொல்லல 100%. ம்
ஆனால் வந்து இப்போ அதுக்கு இப்போ எல்லாரும் சொல்கிற மாதிரி புற்றுநோய்க்கு நாங்கள் ஒரு ஆரம்பத்திலே அவைகளுக்கு ஒரு இம்யூனை கொடுக்குறதால புற்றுநோயை வராமல் தடுக்கலாம்.
வராமல் ப்ரிவென்ட் பண்ணலாம்.
இல்லை, வந்த ஆட்களை நாங்கள் பிறகு இதால் நிப்பாட்டலாம் மாற்றலாம் என்று சும்மா எங்களுடைய ஆட்கள் சொல்லி கொண்டு இருக்கிற பண்ணுற மாதிரி அது வந்து ஒரு பிஸ்னஸும்.
அது ஒரு சீட் பண்ணுற மாதிரி என்ன, அது பிஸ்னஸ்.
மற்றது இந்த துறையை நாங்கள் கொஞ்சம் குறைச்சி கொள்கிற மாதிரி குறைச்சி கொள்கிற சும்மா எல்லாம் மாற்றலாம் இல்லை.
நீங்கள் மட்டும்தான் சார் அதை உள்ள சொல்லியிருக்கிறீங்க, ஒற்று தரம் அப்படி சொல்லவே இல்லை.
முதல்ல ஒரு வைத்தியனுக்கு தெரிய வேண்டிய விஷயம் சாத்தியம் அசாத்தியம், எது சாத்தியமாக நடக்கும் எது அசாத்தியமாக, இது மாற்றலாமா மாற்றலாது, ஓ அது தெரிய வேணும்.
கண்டிப்பாக.
மற்றது மக்களுக்கும் அதை சொல்ல வேணும். இப்போ
ஆனால் இந்த வைத்திய முறைகளை நாங்கள் கடைப்பிடிச்சு கொண்டு வரைக்கும் புற்றுநோய் வராமல் தவிர்க்கலாம்.
ஆரம்பம் ஏர்லி ஸ்டேஜில் நாங்கள் அதை செய்யலாமே தவிர
பிரைமோடியல் ப்ரிவென்ஷனை தான் இது செய்யும். செகண்டரி ட்ரேசரி எல்லாம் அது அவையிட்ட விட்டுருவோம்.
அது நாங்கள் சும்மா வச்சு ஆக்களை மேலே ஓ மாறித்தானே.
உண்மைதான். அது வந்த உடனே எங்களோட உடம்பை மீறித்தானே வருது. கண்டிப்பாக சார். இந்த இடத்துல நிறைய பேருக்கு ஒரு தெய்வீக ரீதியான ஒரு மருத்துவம், எங்களுடைய சித்த மருத்துவம், தமிழர்கள தொன்மை, தென்னிந்தியாவின், நீங்கள் அதை அனுபவிக்க விரும்பினால் Usan Ganesh டாக்டர் அவற்றை நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொண்டிருக்கிறேன். அவற்றை நேரத்தை நான் மினக்கெடுத்த விரும்பவில்லை. நிறைய பேஷன்ஸ் வெளியில் இருக்கிறேன். இந்த இடத்துல நிறைய அறிவுபூர்வமான தகவல்களை கலந்துரையாடி இருக்கிறோம். உங்களோட கைராசி மாதிரி நிறைய பேருக்கு வருத்தம் சுகப்படணும். நாங்களும் சின்னாக்களை இங்கே தான் கூட்டிகிட்டு போகிறோம். நாங்கள் இங்கே நிறைய பேருக்கு நிறைய விதமான சிகிச்சை முறைகள் வழங்கப்படுது. நீங்களும் பார்த்து பயன்பெறுங்கோ. இந்த அருமையான நேர்காணலுக்காக உங்களுக்கு மனப்பூர்வமான நன்றிகள் சார்.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி என்னையும் ஒரு ஆளாக கருதி இந்த இடத்துல வந்து இந்த பேட்டி எடுத்து இதை நீங்கள் போட்டதுக்கு உண்மையாக இந்த மனம் அந்த நன்றியை தெரிவித்து சொல்கிறேன். நன்றி.
நன்றி சார். நன்றி நன்றி.
நன்றி.
இந்த சித்த மருத்துவத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக மூலிகைகளின் மகிமை பற்றி தெரிஞ்சு கொள்ள எனக்கு ஆர்வம் இருந்தது சார். இந்த மரம் என்னது?
இது வந்து வாதமடக்கி என்று சொல்கிறது.
ரைட், இது இந்த பயன்களை பற்றி சொல்லுங்க.
கூடுதலாக வாதத்துக்கு நாங்கள் இதை கூடுதலாக பொட்டணி இந்த ஒத்தடம் கொடுக்குறதான் எண்ணெய் பூசிட்டு அந்த பொட்டணிக்கு இதை பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம்.
இதுக்கு இந்த வாதத்தை ரெண்டிவாத ஆக்ஷன் இதுக்கு இருக்குது.
ஆ ரைட் ரைட்.
அப்போ அதால் இது கூடுதலாக எங்களோட இதில் பயன்படுத்தப்படும். இது வாதமடக்கி அதை மக்களுக்கு பாமர மக்களுக்கும் அது தெரியும்.
வாதம் அடக்கி.
அது கூட அந்த எங்களோட பொட்டணிகளை நொச்சி வாதமடக்கி ஆமணக்குன்னு சேர்றது அதிலே ஒரு முக்கியமான
இது எங்களை சுதேச இனங்களா இங்கே இருக்குது, இலங்கையிலே இருக்குதானே, எல்லா இடமும் இருக்குது.
இங்கே இருக்குது எல்லா இடமும் கூடுதலாக இருக்குது. ஆமாம். இது ஆடாதோட
ஓகே. இது அந்த சளி அந்த மருந்துகள் சேர்றீங்களா?
கூடுதலாக சளிக்குத்தான் கூடுதலாக பயன்படுத்துறது. அநேகமாக அந்த குடிநீர்களாக போட்டு கொடுக்குறது, சுரசம் மாதிரி செய்து கொடுக்குறது.
இந்த ஆடாதோட எவரெஸ்ட் தயாரிப்பில் அது ஒன்று இருக்குதானே
ஓ, ஆடாதோட முக்கியமாக இருக்குது. தனியாக இது இந்த இதில் வந்து அந்த மெஷின்ன்ற ஒரு எக்ஸ்பெக்டரோனாக இருக்குது. மற்றது கூட எங்களோட எல்லா ஆயுர்வேத இதுகள்லையும் சிறப்புகளையும் கவு சிறப்புகளையும் இது சேர்க்கிற.
சேர்க்கிறது.
இது திப்பலி. திப்பலி வந்து உண்மையாக எங்களோட சித்த மருத்துவத்தில் இல்லாத இருக்கும். அதாவது சுக்கு மிளகு திப்பலியே இல்லாத மருந்து இல்லை என்று சொல்லலாம். அப்படி எல்லா மருந்துகளுக்கும் இது சேர்றது. கூடுதலாக இப்போ அந்த நாங்கள் சளிக்கு செய்கிற சிறப்புகளில் மற்றது எங்களோட பஞ்சதி பாக்கினி சூரணங்கள், மற்றது தாளிசாதி சூரணம், சளிக்கு செய்கிற அதுகளுக்கெல்லாம் கூட திப்பலி செய்கிறது. வாதத்துக்கு செய்கிற மருந்துகள் எல்லாத்துலேயுமே திப்பலி செய்கிறது. இது ஒரு நல்ல மூலிகை உண்டு.
இந்த இடத்துல தான் சார் இன்னொரு சந்தேகம் வருது. அந்த சூரணங்கள் என்று சொல்லப்படைக்க தனியான ஒரு கலவையா அல்லது கூட்டு கலவைகளாக இருக்குமா?
இல்லை இல்லை, கூட்டு கலவைகள், கூட்டு கலவைகள் தான்.
கூட்டு கலவைகள் தான். கிட்டத்தட்ட எங்களோட வெஸ்டர்னில் ஆன்டிபயோட்டிக்ஸ் மாதிரி இது இல்லை இல்லை.
ஆன்டிபயோட்டிக்ஸ் என்று சொல்லலாம். அது ஆன்டிபயோட்டிக் ஆக்ஷனும் இருக்குது, அனல்ஜிசிக் ஆக்ஷன், நிறைய ஆக்ஷன்.
ஆ
அதில் ஒவ்வொரு மூலிகைகளை பொறுத்தும் ஒவ்வொரு தனிப்பட்ட ஆக்ஷன்கள் அதுக்கு இருக்குது.
நிச்சயமா.
மற்றது இப்போ ஆன்டிவாத அதுகள் இருக்குது கூட இருக்கிற சூரணங்களில் பல மூலிகைகள் சேர்ந்து ஒரு கூட்டு.
எல்லா தன்மையுமே இருக்குது அதுகளில்.
அப்போ அதை நாங்கள் செய்து போட்டு இப்போ கனகாலம் அது இந்த டேட் வந்து வந்து ஷோர்ட் பீரியட் தான், ஒரு 40-45 நாள் தான் அது இந்த பீரியட்.
ஆ ஆ அது அவ்வளோதான்.
அப்போ அதுக்கு பிறகு அது எக்ஸ்பயர்டாக போயிடும். மற்ற மூலிகைகள்
சரி சரி, அதான் அந்த நீங்கள் சொன்ன அந்த பொருளாதார பிரச்சனை வந்து
அதுதான் அதுதான். அப்போ அதுக்குள்ளே வச்சிருந்தா அதை பிஸ்னஸ் பண்ணிடலாம். அது அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு செய்து முடிக்க வேணும்.
உண்மைதான்.
மற்றது இப்போ எல்லாம் அந்த டேப்லெட் ஃபார்மில் வர தொடங்கிட்டது.
ஆ
ஆனால் அந்த சூரணங்களுக்கும் டேப்லெட் ஃபார்முக்கும் இடையில நிறைய வித்தியாசம். இப்போ உண்மையாக ஒரு தாளிசாதி சூரணத்தை எடுத்தால் வாயில் போடுறோம், போட்டால் அது இங்கே இருந்து ஆக்ஷன் தொடங்குது, மேலே இருந்து வாய்க்குடியிலேருந்து தொடங்குது.
ம் ஓகே.
ஆனால் இப்போ இது நான் தாளிசாதி டேப்லெட்டுன்னு சொல்லி விழுங்கி விட்டால் அது அது நேராக போய் இரைப்பையில் வேண்டாம்.
அது இரைப்பைக்கு போய் சிறுகுடல்
அப்போ அது எவ்வளோ தூரத்துக்கு அந்த ஆக்ஷன் அளவுகள் குறைவு. மக்கள் இப்போ இந்த மொடரைஸ் பண்ணி அதில் உடனெடுக்கணும். இப்போ தூள் போட இயலாது, கசக்கும் அப்படின்றதுக்காக எல்லாம் கேப்சூல் ஃபார்மில் மொடரைஸ் பண்ணி வருது.
உடனே உடனே
ஆனால் உண்மை அப்போ சூரணங்கள் தான் இந்த பண்டை காலத்தில் இருந்த அந்த முன்னோர்கள் தொடக்க வைத்தியர்கள் இதை செய்து கொண்டு வந்து.
எக்ஸஸ் ஈஸி என்ன அதை. இந்த இடத்துல சார், இந்த லொகேஷன்ல என்ன ஒன்று கேட்க ஆசைப்படுறேன், இந்த தேன்ல இருக்கிற நல்ல விஷயங்கள் சொல்லுங்க. தேன்
தேன் வந்து உண்மையாக ஒரு பொடின்ற ஒரு எல்லா ஆக்ஷனும் தேனில் இருக்குது.
எல்லாம் இருக்கு என்ன?
ஆனால் இப்போ அதில் ஒரு
சுகர்.
பெரிய வாத பிரதிவாதம் நடந்து கொண்டு இருக்குது, சுகர் இருக்கோ இல்லையோன்றது.
ஆ உண்மையா அது இருக்கு.
ஆனால் இப்போ அண்மையில் டாக்டர் சிவன் சுதன் ஒரு ஆர்டிக்கல் விட்டுருந்தார் நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்க.
ஆ ஓ ஓ
ஓ அது அதில் கூட தேனில் அது பிரச்சனை இல்லை, அளவோட தேனை பாவிக்கலாம்னு பாவிக்கலாம்.
அளவோட பாவிக்கணும்.
அளவுக்கு அதிகமாக இருந்தால் எல்லாம் இதுதான்.
ஆ
எங்கடையில அநேகமான அனுமானமாக நாங்கள் தேனை கொடுக்குறோம்.
தேன்
நாங்கள் அது ஒரு பூஸ்டராக இருக்குது. மற்றது பூன் கூட பெரிய குரோனிக் பூண்டுகள் வந்து குரோனிக் புண்ணுகள் இருக்குத்தான், அதுகள் வந்து மாறாத நேரங்களோட தேன் வச்சு கட்டுற இதுகளும் இருக்குது.
ஓமாம் உண்மைதான்.
ஓ தேன் கூட அதை வச்சு கட்டுறோம். அதன் ஓ அதில் தான் செய்தது.
பழைய வேடுவர் இனங்கள் எல்லாம் அதுகெல்லாம் தான் நம்பி இருந்தது.
மற்றது ப்ரிசர்வேட்டிவாயும் அது பயன்படுது தானே தேன்.
ஓ ஆமாம்,
ஓ ப்ரிசர்வேட்டிவாயும் பயன்படுது.
டீஹைட்ரேஷன் தானே கூட.
ஓ
இப்போ எங்களோட சமூகத்தில் ஒரு ஐடியா இருக்குது, ஆயுர்வேதம் என்றால் அது ஏதோ அந்த பாட்டியாக்கள் அவைகளோட அது அவைகளுக்கு தான் அதில் இன்ட்ரெஸ்ட் என்ன மாதிரி. ஆனால் இப்போ இருக்கிற சமுதாயம், இளைஞர் சமுதாயம் இதை பற்றி கொஞ்சம் தேட வலிக்கிறது. இந்த ரீதியில தான் எங்களோட ஆயுர்வேத வைத்தியர்கள் இளைஞர்களும் புதுசாக இந்த தொழிலுக்கு வர நிறைய பேர் ஆசைப்படினும். அவர்களுக்கு உங்களோட கருத்துண்டா என்னவா இருக்கும்?
இல்லை, உண்மையாக வந்து இது வந்து ஆரம்ப காலங்களில் கருப்பு வைத்தியம், நாட்டு வைத்தியம், தமிழ் வைத்தியம் அப்படின்னு இருந்து பிறகு இது ஒரு ஒரு நிறுவனமயமாக்கப்பட்டு ஒரு கல்லூரி தொடங்கி பிறகு அது பல்கலைக்கழக அளவுக்கு வந்து இன்றைக்கு ஒரு ஃபேக்கல்ட்டியாக வந்திருக்கு, சித்த ஃபேக்கல்ட்டியாகவே வந்துட்டுது.
ம் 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 டிகிரி வந்து ஃபேக்கல்ட்டியும் இருக்கு.
அப்போ இப்படியே நாங்கள் எல்லாம் இது இப்படி உங்களுக்கு ஒரு ஒரு கனவு கண்டம் அது இன்றைக்கு நடந்திருக்குது.
இப்போ நடக்குது
அதாவது இந்த துறைசார் ஆக்கள் இந்த ஒரு முன்னேற்றத்தால் ஒரு ஃபேக்கல்ட்டி ஆகியிருக்கு.
முயற்சி.
அப்போ இப்போ மக்கள் மத்தியிலே அது ஒரு பல்கலைக்கழகத்துக்கு வந்த உடனே ஓ இதுக்கு இன்னொரு விஷயம் இருக்குது, சயின்ஸ் படித்தவன என்ன ஏஎல் சயின்ஸ் படித்தபடியல்
ம் அதுவும் முந்தி சித்த மெடிசின் கோர்ஸ் நல்லா பின்னுக்கு தான் வரும். இப்போ மூன்றாவது நாள் அது மேலேயே தான் எடுக்கிறாங்க ஃபில்டர் பண்ணி.
ஓ இப்போ மூணு அப்போ சயின்ஸோட இதுக்கு வந்து வரைக்குள்ள மாணவர்களும் அதுக்கேற்ற ஒரு நுழையத்தோட வராங்க. இப்போ சொன்னால் விளங்கும் எல்லாத்தையும் ஒரு சயின்டிஃபிக் ரீதியாக பாவிக்கிற இது வந்து ஒரு நல்ல பூரணத்துவமான ஒரு அறிவோட வெளிக்கிடையணும்.
ம்
இந்த வெளிக்கிடையக்க யூனிவர்சிட்டியிலேருந்து வெளிக்கிடையக்க அப்போ இவர்களை தேடல்களும் இருக்குது.
ம் ம்
இப்போ பரம்பரை வைத்தியர்கள் அவர்கள்ட்ட போய் தேடி அந்த விஷயங்களை பெற்றுக்கொள்ளணும்.
ம்.
ஆனால் இவ்வளவுதான் நாங்கள் பெருசாக இருந்தாலும் பாரம்பரிய வைத்தியங்களில் உள்ள முறைகள் இன்னும் எவ்வளவோ இருக்குது, அது தேடல் இருக்குது.
நல்லதானே? ம்.
அப்போ அந்த தேடலை செய்து கொண்டு வெளிக்கிடணும்.
ம்.
அந்த வைத்தியர்கள் உண்மையாக அவர்கள் வெளியேறி, நான் அவர்களுக்கு சொல்கிற ஒரு விஷயம் என்னென்றால், நாங்கள் அந்த முதிய வைத்தியர்களை பாரம்பரிய வைத்தியர்களை மதித்து அவர்கள்ட்ட தேட வேணும்.
தேட வேணும் விஷயங்களை.
மற்றது அவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேணும்.
கண்டிப்பா.
ஏனென்றால் அவர்கள்லாம் ஆரம்ப காலத்தில் எங்களை காத்து வச்சவர்கள்.
கண்டிப்பா.
உண்மையாக அந்த தென்மராட்சியை பொறுத்தவரையில் பாருங்க, சின்ன பூப்பிலிப்பு டாக்டர் நான் கண்ட ஒரு பெரிய ஃபேமஸான டாக்டர்ஸ்.
ம். பெரிய ஜீனியஸ் தானே.
அவை ஒரு பெரிய டாக்டர்ஸ், அவையோட சந்திக்கிறதே கஷ்டம்.
ம்.
அப்போ அவையில மாதிரி நாங்கள் அந்தந்த டாக்டர்ஸ்கிட்ட இதண்ட வேணும்.
ம்.
மற்றது எங்களில் நான் வெள்ளனையும் குறிப்பிட்ட, நான் உங்களை முதல் குறிப்பிட்ட போல இந்த எல்லாத்தையும் மாற்றலாம் அல்ல எல்லாம் இதில் செய்யலாம் என்ற ஒரு கதைகளை நாங்கள் விடக்கூடாது.
ம். பொய்யல் சொல்லக்கூடாது. லிமிட்டேஷன்ஸ் அப்படியே உள்ளதை சொல்லிடணும்.
அப்போ டாக்டர்ஸ்ண்டா எங்களுக்கு தெரியணும், இது நாங்கள் சாத்தியம் அசாத்தியம், இது இருக்குன்னா மாறிடலாம், இது மாற்றலாமா, அந்த பேஷண்ட்டுக்கு அதை விளங்கப்படுத்தணும்.
சாத்தியம் அசாத்தியம். ம்.
நோய் சம்பந்தமான அறிவுகளை அவை சொல்லணும். எங்களால் இயலாத வேறு ஒரு இடத்துக்கு இன்ன இடத்துல போய் இதை செய்யலாம், இதை வச்சிருக்காது போய் சொல்லுன்னு சொல்ல வேணும். மற்றது நாங்கள் இப்போ எங்களுக்கு ஓரளவு எங்களுடைய மக்கள்கிட்ட அறியணும்.
சூப்பர், எல்லாமே நல்ல கருத்துக்கள்.
எல்லாத்திலும் விட முக்கியம் அவர்களோட பொருளாதார நிலைமையை நாங்கள் பார்த்து ட்ரீட்மெண்ட் செய்ய வேணும்.
கண்டிப்பா.
ஒவ்வொரு மனுஷனும் நோய் என்று சொன்னால் என்னத்தை கொடுப்பனாலும் நோயை நீக்கணும்னு தான் வருவினும்.
ம்.
அப்ப இந்த பாரிய பொருளாதார பிரச்சனை பின்ன இருக்கும். அப்போ அந்த பொருளாதார பிரச்சனையை எங்களோட மனதில் நாங்கள் பார்க்கணும்.
உண்மைதான்.
அவர் என்ன செய்கிறார், என்ன இதில் இருக்கிறார், அப்போ அவருக்கு ஏற்ற மாதிரி சொல்ல வேணும். அப்போ சில எங்களோட ப்ரைவேட்டாக வந்தாலும் சில விடயங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் செய்யலாம்னா அவை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் சொல்லணும். அங்கே தங்கியிருந்து செய்கிறீங்கன்னா உங்களுக்கு இது நல்லம் அப்படி சொல்லி அவைக்கு ஊக்கப்படுத்தி விடணும்.
சூப்பர். நீங்க தான் இப்படி சொல்றீங்க.
அப்போ அப்படியான இதுகளை இனி வார சமுதாயம் இதை பழகிக்கொள்ள வேணும். நாங்கள் உழைக்கிறது எல்லாரும் உழைக்கிறது தான், காசு எல்லாருக்கும் வாரது தான்.
கண்டிப்பா.
ஆனால் நாங்கள் இது இப்படியான நல்ல இதுகளை செய்து வர வேணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமா இதை பார்க்குற ஆக்கள்ல ஒரு 4 பேர் 5 பேராவது அப்படி வருவீங்க.
நன்றி.
நன்றி சார். நன்றி நன்றி.
ஓ ஓகே ஓகே.